தலைவரை பற்றி யார் இகழ்ந்து பேசினாலும் சரி, புகழ்ந்து பேசினாலும் சரி, தலைவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டார். அந்த இகழ்ச்சியும் சரி புகழ்ச்சியும் சரி ஒரே தட்டில் வைத்து தான் பார்ப்பார். அந்த உறுப்பினர் என்ன பண்ணாரு, மயங்கி விழுந்துறாரு. தலைவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய மடியில் கிடத்தி அவருக்கு தண்ணியை ஊற்றி அதன் பிற்பாடு அந்த மயக்கத்தை தெளிய வைத்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸில் அனுப்புறாரு. தலைவரை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் மனித நேயம் தான் ஃபர்ஸ்ட்டு, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு அப்படின்னு இருந்திருக்காரு. புரட்சி தலைவர் இவர் கட்சி ஆரம்பித்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா சில பேர் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க, MGR கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரால் சிஎம் ஆக முடியுமான்னு. ஆனால் தலைவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே இல்லை. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவை மூன்றோடு உயிர் மூச்சாக வாழ்ந்து கட்சியை சிறப்பாக கொண்டு போனார், ஆட்சி நடத்தினார். அந்த வகையில் தலைவரை பற்றி யார் இகழ்ந்து பேசினாலும் சரி, புகழ்ந்து பேசினாலும் சரி, தலைவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டார். அந்த இகழ்ச்சியும் சரி புகழ்ச்சியும் சரி ஒரே தட்டில் வைத்து தான் பார்ப்பார். இதை நான் ஏன் சொல்றேன்னா, தலைவர் 77 சிஎம் ஆயிட்டாரு. makkal thilagam mgr இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, அவ்வளவு ஏன் தனிப்பட்ட முறையில் யார் விமர்சனம் பண்ணாலும் சரி, தலைவர் சிரித்தபடியே இருப்பார், கோவப்படவே மாட்டார். அந்த வகையில் 72 கட்சி ஆரம்பித்து 77 சிஎம் ஆயிடுறாரு. சிஎம் ஆன பிற்பாடு பார்த்தீங்கன்னா தமிழக சட்டமன்றத்தில் அஇஅதிமுக அரசின் முதல் பட்ஜெட் ரிலீஸ் பண்றாங்க. விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது எதிர்கட்சியை சேர்ந்த மரியாதைக்குரிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் என்ன பண்றாரு, எழுந்து நின்று தலைவரை பார்த்து அந்த பட்ஜெட்டை பார்த்து கடுமையாக பேசுகிறார். தலைவர் அமைதியாக இருக்கிறார். மீண்டும் அதே மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், அதாவது எதிர்கட்சி சேர்ந்தவர் அவர் என்ன பண்றாரு, பட்ஜெட்டை பற்றி புரட்சி தலைவர் பற்றி மீண்டும் ஆவேசமாக பேசுகிறார். தலைவர் என்ன பண்றாரு, சட்டமன்ற உறுப்பினர்களே, நீங்க என்னை பார்த்து பேசுறீங்க, கோபமா பேசுறீங்க, ஆவேசமா பேசுறீங்க, ஆனால் நான் கோவப்படவே மாட்டேன். நான் கோவப்படுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தோல்வியே மிஞ்சும் அப்படின்னு சொல்ல, அதன் பிற்பாடு மீண்டும் ஆவேசமா பேசுறாரு. அந்த சட்டமன்றமே பரபரப்பாக இருக்கிறது. அதன் பிற்பாடு மதிய உணவு இடைவேளை சட்டமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டது. அதன் பிற்பாடு எல்லாம் சாப்பிட்றதுக்கு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மரியாதைக்குரிய எதிர்கட்சி சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்றாரு, நுழைவாயிலுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அந்த சட்டமன்ற வளாகமே பரபரப்பாக விட்டது. இந்த விஷயம் சிஎம், அதாவது தலைவர் காதுகளுக்கு எட்ட தலைவர் மின்னல் மாதிரி வராரு. அந்த மரியாதைக்குரிய அந்த உறுப்பினர் என்ன பண்றாரு, மயங்கி விழுந்துறாரு. தலைவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மடியில் கிடத்தி அவருக்கு தண்ணியை ஊற்றி அதன் பிற்பாடு அந்த மயக்கத்தை தெளிய வைத்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸில் அனுப்புறாரு.
அதை பார்த்த ஆளுங்கட்சி, எதிர்கட்சி உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் எல்லோருமே வாயடைத்து போனார்களாம். ஏன்னா தலைவரை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் மனித நேயம் தான் ஃபர்ஸ்ட், மற்றதெல்லாம் நெக்ஸ்ட் அப்படின்னு இருந்திருக்காரு. அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு உத்தமமான முதலமைச்சர் தமிழ்நாட்டில் பார்க்க முடியுமா? இந்தியாவிலேயே பார்க்க முடியாது. தலைவரை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சரி, அவருடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீகமானது, உதவி செய்து கொண்டே இருப்பார். அதே மாதிரி மனிதநேயன்னா makkal thilagam mgr தான். தலைவர் கட்சி ஆரம்பித்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க, MGR கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இவருக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும், விவாதம் பற்றி என்ன தெரியும், பட்ஜெட்டை பற்றி என்ன தெரியும், இவரால் அரசியலில் நீடிக்க முடியுமான்னு. ஆனால் மக்கள் தலைவரை சிஎம் ஆக்கிட்டாங்க. 72 ஆரம்பித்து 77 சிஎம் ஆகிட்டார். தலைவரை மட்டும்தான் தமிழ்நாட்டில், அதாவது நடிகர்களிலேயே கட்சி ஆரம்பித்து சிஎம் ஆனவர் தலைவர் மட்டும்தான். அதே மாதிரி நடிகையிலேயே தமிழ்நாட்டில் puratchithalaivi அம்மாவை மட்டும்தான் தமிழக மக்கள் சிஎம்மாக ஏற்றுட்டாங்க. ஏன்? அவங்க இரண்டு பேரும் மக்களுக்காக வாழ்ந்தார்கள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இவங்க இரண்டு பேரைத்தான் மக்கள் தெய்வமாக பார்க்குறாங்க.